இந்த பிரபஞ்சத்திலேயே மிகப்பெரிய நட்சத்திரத்தை விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த நட்சத்திரத்தின் சைஸை கேட்டால் அப்படியே பிரமித்து போய் விடுவீங்க, அவ்வளோ பிரம்மாண்டம். வாங்க அதை பற்றி பார்க்கலாம். சோலார் சிஸ்டமில் சூரியனுக்கு முன்னாடி எல்லா பிளானட்ஸ் அண்ட் ஆஸ்ட்ராய்டு இப்படி எல்லாமே சூரியன் பக்கத்தில் வச்சு பார்த்தா சூரியன் எவ்வளோ பிரம்மாண்டமானது என்று நமக்கு புரியும். ஒரு உதாரணமாக இந்த சோலார் சிஸ்டமில் இருக்கக்கூடிய எல்லா பிளானட்டையும் ஒன்று சேர்த்தா கூட ஜூபிட்டரோட சைஸுக்கு வர முடியாது. பிளானட்ஸ்லேயே பிரம்மாண்டம் அதுதான். அவ்வளோ பெரிய பிளானட்டே சூரியனுக்கு முன்னாடி ஒன்றுமே இல்லைன்னு தான் தோணும். இது பாருங்க, ஜூபிட்டருக்கும் நம்ம சூரியனுக்கும் இடைப்பட்ட வித்தியாசம் நல்லா தெரியுதா? நாம் இரவு வானத்தில் நம்ம கண்களுக்கு தெரியக்கூடிய நட்சத்திரங்களில் அதிகபட்சம் நம்ம சூரியனை விட பெரியது தான் இருக்கும். ஏன் இப்படி சொல்கிறேன் என்றால், நம்ம சூரியன் ஒரு ஆவரேஜ் சராசரி நட்சத்திரம் தான். இதை மெயின் சீக்வன்ஸ் ஸ்டார் என்று தான் சொல்லுவாங்க. நம்ம சூரியனை ஒரு ஐம்பத்தெட்டு ஒளியாண்டு தூரம் மட்டுமே நம்ம சென்று திரும்பி பார்த்தா நம்ம சூரியன் தெரியவே தெரியாது, ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் சில ஸ்டார்ஸ் நம்ம பூமியிலிருந்து எழுநூறு ஒளியாண்டு தூரம் தாண்டி இருந்தாலுமே நல்ல பிரைட்டாகவே தெரியும். உதாரணமாக பீட்டல் ஜூ ஸ்டார், அதாவது திருவாதிரை நட்சத்திரத்தை சொல்லலாம். இரவு வானத்தில் ஒரு நட்சத்திரம் இருக்கு. அந்த நட்சத்திரம் கசியோபியா விண்மீன் தொகுதி கான்ஸ்டலேஷன்ல தான் கண்டுபிடிச்சாங்க. இந்த நட்சத்திரம் தான் V seven six two Cassiopeia என்று அடையாளப்படுத்தப்படுகிறது. நம்ம பூமியிலிருந்து பதினாறாயிரத்தி முந்நூறு ஒளியாண்டு தூரத்தில் இந்த நட்சத்திரம் இருக்கு. இவ்வளோ தூரத்தில் இருந்தும் கூட இந்த ஸ்டார் நம்ம வெறும் கண்ணுக்கு சில சமயம் தெரிகிறது என்பதுதான் ஆச்சரியம். நான் ஏன் இந்த நட்சத்திரத்தை உதாரணமாக காட்டுகிறேன் என்றால், வெறும் ஐம்பத்தெட்டு ஒளியாண்டு தூரம் போனாலே நம்ம சூரியன் தெரிய கஷ்டம் என்று நாம சொல்லியிருந்தோம். ஆனா பதினாறாயிரத்தி முந்நூறு ஒளியாண்டு தூரத்தில் இருந்தும் ஒரு ஸ்டார் தெரியுதுன்னா அப்போ அதனோட பிரைட்னஸ் எவ்வளவு அதிகம் இருக்கும். இதுதான் அந்த ஸ்டார். இது பார்க்க மிக மங்கலாகத்தான் இரவில் தெரியும். எல்லாருக்குமே தெரியுமானா கிடையாது. நல்ல கண் பார்வை இருக்குதுன்னா நிச்சயம் பார்க்கலாம். இவ்வளோ மங்கலா தெரிவதால இது சிறிய நட்சத்திரம் என்று சொல்ல முடியாது. நம்ம சூரியன் பகல் நேரத்தில் எவ்வளோ வெளிச்சம் தருமோ அதை விட ஒரு லட்சம் மடங்கு அதிக அளவு வெளிச்சத்தை இந்த V seven six two Cassiopeia நட்சத்திரம் தரும். அவ்வளோ பிரைட்னஸ் இருந்தாலும் இது மங்கலா தான் தெரிகிறது பதினாறாயிரத்தி முந்நூறு ஒளியாண்டு தூரத்தில் இருக்கிறதுனால. இதற்கு முக்கிய காரணம் நமக்கும் அந்த ஸ்டாருக்கும் இடைப்பட்ட அந்த இடைவெளி கேப் தான். இப்படியெல்லாம் ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்த உலகின் பிரம்மாண்ட தொலைநோக்கிகள் அறிவியல் விஞ்ஞானிகளும் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதில் ஒரு நட்சத்திரத்தை கண்டுபிடிச்சாங்க. அதுதான் இந்த பிரபஞ்சத்தில் நம்மால் அறியப்பட்டதிலேயே பிரம்மாண்டமான நட்சத்திரம் என்று சொல்லப்படும் uy scuti நட்சத்திரம்.
அதுக்கப்புறம் பல டெலஸ்கோப் இந்த நட்சத்திரத்தை ஆராய்ச்சி செய்து வந்தாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சது இது சாதாரண நட்சத்திரம் இல்லை, மான்ஸ்டருக்கெல்லாம் மான்ஸ்டர்னு. ஆமாம், நம்ம பூமி போல பதிமூணு லட்சம் பூமிகள் சூரியனுக்கு உள்ள அடங்கும். அது போல நம்ம சூரியன் போல ஐந்து பில்லியன் சூரியன், அதாவது ஐநூறு கோடி சூரியன்கள் ஒன்று சேர்த்தா இந்த நட்சத்திரத்தின் சைஸ் கூட வர முடியாது. அவ்வளோ பிரம்மாண்டமான நட்சத்திரம் இது. அவ்வளோ பெரிய இந்த uy Scuti star பக்கத்தில் நம்ம சூரியனை வச்சா சூரியன் இருக்கும் இடம் கூட தெரியல பாருங்க. இந்த அனிமேஷன் படத்தில் பாருங்க. இந்த நட்சத்திரம் நம்ம பூமியிலிருந்து வெறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஒளியாண்டு தூரத்தில் மில்கிவே கேலக்சியில தான் இருக்கு. அப்போ இன்னைக்கு நைட்டே இந்த நட்சத்திரத்தை பார்க்க வேண்டும் என்று நாம நினைக்கலாம். ஆனா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்? இதுதான் ஐந்து பில்லியன் மடங்கு நம்ம சூரியனை விட பெரிய நட்சத்திரமே. அதே போல ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஒளியாண்டு தூரம் தானே இது இருக்கு என்று கேட்கலாம். உண்மையை சொன்னா இந்த நட்சத்திரம் நம்ம வெறும் கண்ணுக்கு தெரிந்துதான் இருக்கணும். ஆனா இதனோட விஷுவல் மேக்னிடியூடு பிளஸ் எட்டு புள்ளி ரெண்டு வெறும் கண்ணுக்கெல்லாம் தெரியாது. பிளஸ் ஃபைவ் மேக்னிடியூடு வரை மட்டும்தான் நம்ம கண்களுக்கு தெரியும். அதுக்கு மேலே இருந்தா தெரியாது. நான் அடிக்கடி சொல்லுவேன், பிரபஞ்ச ஆராய்ச்சியில் எதுவுமே நிரந்தரம் இல்லை என்று. இதுவரை uy Scuti நட்சத்திரம் தான் பெரியது, அதை விட பெரிய நட்சத்திரம் இதுவரை கண்டுபிடிக்கவில்லை என்று சொல்லப்பட்டது. ஆனா இப்போ அதை விடவும் மிகவும் கனமான நட்சத்திரத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுதான் இந்த காணக்கூடிய பிரபஞ்சத்தில் one of the most massive and luminous star, மிகப்பெரிய மற்றும் அதிக ஒளிரும் திறன்மிக்க நட்சத்திரம் என்று நம்ம சூரியனை விட R I three six A one நட்சத்திரம் நாற்பத்தி ஏழு லட்சம் மடங்கு அதிக பிரைட்டானது. அதே போல அதிக வெப்பமான நட்சத்திரம் தான், சுமார் நாற்பத்தாறாயிரம் கெல்வின் வெப்பநிலை. நம்ம சூரியன் வெறும் ஐந்தாயிரத்தி ஐநூறு டிகிரி செல்சியஸ் தான். இந்த நட்சத்திரத்தையும் வெறும் கண்ணால பார்க்க முடியாது. இதன் விஷுவல் மேக்னிடியூட் பிளஸ் ஏழு புள்ளி ரெண்டு ஒரு மீடியம் சைஸ் டெலஸ்கோப்பிற்கு தான் இந்த நட்சத்திரம் தெரியும். நம்ம பூமியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் ஒளியாண்டு தூரத்தில் இருக்கு இந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை ஒரு டெலஸ்கோப் வழியா பார்க்கிறோம் என்றால் நாம பார்க்கும் அந்த நட்சத்திரம் ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் வருடம் முன் இருந்ததை தான் இப்போ நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரியா? Dorado constellation large Magellanic cloud கேலக்சியில தான் இந்த ஸ்டாரை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த நட்சத்திரம் இருக்கும் இடத்தில் இருநூறுக்கும் அதிகமான பிரைட் ஸ்டார்ஸ் இருக்கிறது. அதை ஸ்டார் கிளஸ்டர் என்று தான் ஹப்பிள் டெலஸ்கோப் கண்டுபிடிச்சது. இந்த நட்சத்திரம் uy Scuti நட்சத்திரத்தை விட பெரியது என்று பார்த்தோம். பிசிக்கல் சைஸில் பார்த்தா uy Scuti தான் பிரபஞ்சத்திலேயே பெரிய நட்சத்திரம் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டதில்லை. ஆனால் எடை, அதாவது நிறை, மாஸ் என்று சொல்லலாம், மாஸ் அடிப்படையில் R one three six A one தான் அதிக நிறையுள்ள நட்சத்திரம். இதன் எடையை இது இழப்பதையும் இப்போது கண்டுபிடிச்சிருக்காங்க.
இந்த நட்சத்திரம் அதே போல யுவை ஸ்கூட்டி ஸ்டார் ஒருவேளை நம்ம சூரியன் இருக்கும் இடத்தில் சூரியனுக்கு பதிலாக இருந்தா யுவை ஸ்கூட்டி நட்சத்திரத்தினுடைய போட்டோஸ்பியர் லேயர் சூரியனிலிருந்து ஐந்தாவது கிரகம் வியாழன் வரை அடைத்து கொள்ளும். அவ்வளவு பிரம்மாண்டமானது யுவை ஸ்கூட்டி. அப்போ பூமி என்ன ஆகும் என்றா, பூமி தான் ஏற்கனவே யுவை ஸ்கூட்டியால விழுங்கப்பட்டு வியாழன் கிரகத்தையே தாண்டி போகுதே. அவ்வளோ பிரம்மாண்ட நட்சத்திரம் நம்ம சூரிய குடும்பத்தில் இல்லை என்பதனால தான் நாம் இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கோம். நன்றி. ஆச்சரியமான பல தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.